ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்கள் வந்து என்னோட GET READY WITH ME தான் பார்க்க போறீங்க. நம்ம வந்து ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், அதுக்காக கிளம்புற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் பெருசாக மேக்கப்லாம் பண்ண மாட்டேன். நான் மொத்தத்துக்கே இவ்வளோதான் யூஸ் பண்ணுவேன். இந்த பூ வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். பொட்டு, குங்குமம், பவுடர் டப்பா, சந்தனம், சீப்பு, கிளிப்பு, வாட்சு, வளையல் இதுதான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பேண்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் கிடையாது, பீரோவில் வச்சு பண்ணவும் முடியாது. அங்கனக்குள்ள இடைஞ்சலா இருக்கும், குட்டியூன்னு இடம் தான் இருக்கும். அதனால இங்கனக்குள்ள நான் வந்து உட்காந்துக்கிட்டே தலை சீவலாம் அப்படின்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். தலை குளிச்சுட்டு வந்த உடனே நான் வந்து உக்காந்துட்டேன். தலையில வந்து சிக்கு கூட எடுக்கல, அப்படியே வந்து உட்காந்துட்டேன்னா அதனால சிக்கு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சிக்கு ஓரளவுக்கு எடுத்துட்டு திருப்பி நான் வந்து உட்காந்துருக்கேன். இன்னைக்கு நான் வந்து எப்பயும் நான் சீவுற மாதிரி தான் சீவ போறேன். நான் பெருசாலாம் எனக்குன்னு ஒரு ஹேர் ஸ்டைலாக இல்லை. லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கருவாவை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தலையில சீவுவேன். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, இந்த ஒரே ஹேர் ஸ்டைலே பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த நாலு அந்த சதுரமாறு நாலு ஒரு ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம மாமியார் வீட்டு கிச்சன். அது அது தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கனக்குள்ள தான் ஓரளவுக்கு இடம் நல்லா இருக்கும். அதனால தான் நான் இங்கனக்குள்ள உட்காந்துருக்கேன். மற்றபடி வேற எங்கிட்டுமே உட்கார முடியாது. அதனால இங்கனக்குள்ள உட்காந்துருக்கேன். ரெண்டாவது வந்து ஏன் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, கருவா வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன். அந்த கருவா வந்து எடுக்க மாட்டேன்ருச்சு. வண்டிக்கு போயிட்டு இருந்தனால டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம கிளம்பிட்டு தம்பியை கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கருவாவை எழுந்திரிச்சு ஒரு விசேஷத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும். நான் எப்பயும் கோணவாக்கு எடுக்கிற மாதிரி தான் எடுத்துட்டு நான் வந்து திருப்பி இன்னொரு பாதையை உருவாக்கி அதுலேருந்து நேர்வாக்கா நான் வந்து எடுப்பேன். இப்படி தான் நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஏன் நான் கோணவாக்கு எடுக்கிறேன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சொட்டைங்க. அதனால சொட்டைன்னு சொல்ல முடியாது, ஏர்நத்தி. அதனால நம்மளுக்கு கோணவாக்கு எடுத்தால் தான் செட் ஆகும். அதனால நம்ம வந்து கோணவாக்கே எடுத்துட்டு இருக்கேன். கோணவாக்கு எடுத்து நான் வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு தான் நான் வந்து சரி பண்ணுவேன் ஹேரை. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு வந்து ஒரு பாதி அளவு முடி எடுத்து அதை நல்லா சிக்கு எடுத்துட்டு லைட்டாக சுருட்டி நான் வந்து அந்த கிளிப்பை வந்து குத்தி விட்டுருவேன். அதே மாதிரி தான் இன்னைக்குமே நான் வந்து பண்ண போகிறேன். இப்போ சுருட்டுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி லைட்டாக ரெண்டு சுருட்டு சுருட்டி கிளிப்பை வந்து நான் வந்து குத்தி விட்டுருவேன்.
கிளிப்பு குத்துனதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க, இப்படி தான் இருக்கு. லெஃப்ட் சைடு வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஆனால் அந்த ரைட் சைடு வந்து எனக்கு வந்தே தொலையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவைக்கு மேலே நான் வந்து ரைட் சைடு மட்டும் சீவிக்கிட்டே இருப்பேன். நீங்களே பார்த்தீங்கல்ல, லெஃப்ட் சைடு உடனே வந்துருச்சு, ஆனால் ரைட் சைடு வரவே வராது. ஆனால் இந்த வீடியோக்கா என்னன்னு தெரியல, உடனே வந்துருச்சு. இந்த வீடியோ எடுக்கணுமே எத்தனை டேக் வரப்போகுதோ தெரில அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரே தடவை வந்துருச்சு, பரவாயில்ல. ஏன்னா எனக்கு ரைட் சைடு வந்து அவ்வளோக்கா வராது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் லெஃப்ட் சைடு வந்து எனக்கு எப்படி இது பண்ணாலுமே அழகா வந்துடும். ஆனால் ரைட் சைடு வந்து அழகாவே வராது எனக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி, எந்த சைடு உங்களுக்கு லெஃப்ட் சைடு அழகா வருமா இல்லை ரைட் சைடு அழகா வருமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டுடுங்க. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா இன்னைக்கு தான் நான் வந்து ரொம்ப பொறுமையாக தலை சீவுறேன். இல்லைன்னா டக்கு டக்குன்னு தலை சீவிடுவேன். ஏன்னா கருவா இதுக்கே நான் இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கேன், இதுக்கே கருவா வந்து இன்னும் கிளம்பல இன்னும் கிளம்பல இன்னும் கிளம்பலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எவ்வளோதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ லேட்டாக பொறுமையாக கிளம்புனாலுமே, நான் எங்கள் ஊருக்கெல்லாம் போனோம் அப்படின்னா 11 மணிக்கு போகணும் அப்படின்னா எங்கள் அம்மா 8 மணிக்கெல்லாம் கிளம்ப சொல்லிடுவாங்க. அவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக கிளம்புவேன். ஆனால் இப்போ 11 மணிக்கு கிளம்புனா 10:30க்கு தான் எந்திரிச்சு குளிக்கவே ஆரம்பிக்கிறேன். அந்த மாதிரியே ஆயிடுச்சு என் பொழப்பு. நான் தான் அப்படியா இல்லை எல்லாரும் அப்படிதானா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கிளிப்பெல்லாம் குத்தி முடிச்சதுக்கப்புறமா நம்ம நார்மலாக தலை சீவோம் பார்த்தீங்களா, 3 கால் பின்னால் அது மாதிரி பின்ன ஆரம்பிச்சிட்டேன். தலை சீவிட்டு இருக்கும்போதே தம்பி குறுக்க மறுக்க வந்து விளாண்டுக்கிட்டே இருந்தான். விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது பயவுல என்ன பண்ணிடுச்சுன்னா, பேண்டு போட்டிருந்தே அதை போகிறப்ப நகர்த்திட்டு போயிட்டான். வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போகும்போது நகர்த்திட்டு போயிட்டான். அந்த பேண்டை தொலைவுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே அப்பா. எனக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடி அவ்வளோ முடி இருந்தது, நல்லா இருக்கும், அழகாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டாவது கொஞ்சம் அடர்த்தியாகவும் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே கல்யாணத்துக்கு பின்னாடி சுத்தமாக எல்லா முடியுமே கொட்டி போச்சு. முன்னெத்தியில சொல்லவே தேவையில்ல, சூரியன் பல்ல காமிச்சிட்டு அடிச்சிட்டு இருக்கு என் நெத்தியில, அந்த அளவுக்கு சொட்டையாகி போச்சு முன்னாடியுமே. தம்பி வேற ரெண்டாவது சிசேரியனா, அதனால ரொம்பவே முடி கொட்டிடுச்சு. பேண்டை போட்டதுக்கு அப்புறமா கீழே இப்படி மடக்கி கிளிப்பு குத்துவாங்கல்ல, அது எப்படி சொல்றதுன்னா கீழே பின்னி போடாம கீழே அந்த முடியை மட்டும் நுனி முடியை மட்டும் மடக்கி கிளிப்பு குத்துவாங்களா, அது மாதிரிதான் குத்துவேன். ஆனா தலைக்கு குத்துற கிளிப்புவே என்னால தேடி எடுக்க முடியல. கரெக்டா தான் வைக்கிறேன், நான் ஒரு ஆள் தான் கிளிப்பு யூஸ் பண்றேன். ஆனா எப்படி எங்கிட்ட போட்டாலுமே பத்திரமா வச்சாலுமே அது எங்கிட்டாவது போயிருது, என்னதான் பண்றதுன்னே தெரியல. அதனால இந்த வீடியோக்கு வந்து அது மாதிரி குத்த முடியல. நீங்க நார்மலா பார்த்தாவே தெரியும், எல்லா வீடியோலுமே நான் வந்து கீழே இப்படி விட மாட்டேன், இப்படி நுனியில வந்து குத்தி இருப்பேன். இன்னைக்கு வந்து அந்த கிளிப் இல்லாதனால நான் வந்து குத்தல. ரெண்டாவது விசேஷத்துக்கு போறதுனால அப்படியே விட்டுட்டேன்.
இப்போ நம்ம வந்து மேக்கப்புக்கு வந்து ரெடியாக போகிறோம். அப்படி என்ன மீனா மேக்கப் போட போறியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதான் கிடையாது, நம்ம மேக்கப்லாம் அவ்வளோக்கெல்லாம் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட்டு மூஞ்சி ஃபுல்லாக வேர்த்து இருக்கு. அந்த வேர்வை நான் வந்து தொடச்சிக்கிறேன். வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்கு, உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு வேர்த்துட்டு இருக்கு. நான் எதுவுமே அடிக்க மாட்டேன், பெருசாலாம் எதுவும் பண்ண மாட்டேன். பவுட்ரு தான் எடுத்தோடனே, பான்ஸ் கூட போடுறதில்ல. முதல்ல லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டது, இப்போலாம் போடுறதில்ல. நம்ம வந்து பவுட்ரு அடிச்சுட்டு, பவுட்ரு அடித்து முடிச்சோடனே நான் வந்து புருவத்தில் வந்து எனக்கு வந்து பவுட்ரு வந்து அப்படியே அப்பிக்கும். அந்த ஈரத்துலேயே அடித்தோம் அப்படின்னா புருவத்தில் வந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ஐப்ரோ பென்சில்லாம் போட மாட்டேன். என்னோட கையில் எச்சியை தொட்டு நான் வந்து புருவத்தை தொடச்சிக்குவேன். அப்படி தான் நான் வந்து பண்ணிக்குவேன். பொட்டு நான் வந்து ஸ்டிக்கர் பொட்டுலாம் வைக்கல. இன்னைக்கு வந்து நான் நார்மலான பொட்டு தான் வைக்கிறேன். ஸ்டிக்கர் பொட்டுமே நம்மள்ட்ட அவ்வளோக்கா இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஸ்டோன் பொட்டு மாதிரி தான் இருக்கும். அது வீடியோக்குமே தெரியாது. ரெண்டாவது எனக்கு பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஆனால் வீடியோவில் நம்ம வீடியோன்னு எடுக்கும்போது அது ஸ்டோன் போட்டு வச்சதே தெரிய மாட்டேங்குது. அதனால நான் பஞ்சு பொட்டே வச்சுக்கிறேன். இதை விட ரொம்ப குட்டி பொட்டா வச்சிருந்தேன். இப்போ கல்யாணத்துக்கு பின்னாடி தான் ஓரளவுக்கு பொட்டு பெரிய பொட்டா வைக்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். அதுக்கடுத்து குங்குமம் தான் நான் வந்து வைக்க போறேன். குங்குமம் வைக்கும்போது அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம மூக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த புருவத்துல இருந்து தலைக்கு மேவாக்குல தான் இருக்கணுமா, மேல இருந்து கீவாக்குல இழுக்கக்கூடாதான். ஏன் அப்படின்னா கணவருக்கு வந்து ஆயில் வந்து கம்மி ஆயிடுமா மேல இருந்து கீழே இழுத்தோம்னா. அதனால கீழ இருந்து மேல வந்து இழுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலதான் நான் வந்து வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சந்தனம் நான் வந்து வைக்கிறேன். சந்தன பேஸ்ட் வந்து நம்மள்ட்ட இருந்தது, அது வந்து இப்போ அவசரத்துல எங்க கிடக்குன்னு தேடலை. அதனால நான் வந்து மச்சான் வீட்டுல இருந்த சந்தன பேஸ்ட்டை நான் வந்து அந்த சாந்து பொட்டு மாதிரி இருந்தது, அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து நான் வந்து வளவி போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து இந்த வாட்ச் நான் வந்து கட்டிக்கிட்டேன். இந்த வாட்ச் தெரியும், எங்க அக்கா வாட்ச் இது. இந்த வாட்சை நான் வந்து ஊருக்கு போயிருந்த பாட்டே போட்டு வந்துட்டேன். அந்த வாட்ச் தான் இது. அதுக்கப்புறம் நான் மற்றவங்கள மாதிரிலாம் லிப்ஸ்டிக்லாம் போட மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உதட்ட ரெண்டு ஸ்டெப் சாப்பிக்கிட்டேன்னா எனக்கு வந்து லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே இருக்கும். நானா சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து அதனால நான் லிப்ஸ்டிக்லாம் போட்டுக்க மாட்டேன். அதுக்கடுத்து கண்ணுக்குமே நான் அவ்வளோக்கா பெரும்பாலும் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஐலைனர் மட்டும் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து போட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் அதுவுமே போட மாட்டேன். இல்லைன்னா எனக்கு ரொம்ப பொந்து கண்ணா இருக்க மாதிரி இருக்கு, கண்ணே மூஞ்சில தேட வேண்டியதா இருக்கு, அந்த அளவுக்கு சின்ன கண்ணா இருக்கா. அதனாலதான் நான் வந்து ஐலைனர் போடுறேன். இல்லைன்னா நான் வந்து போட மாட்டேன். இதே கல்யாணத்துக்கு முன்னாடி ஐலைனர், மஸ்காரா, அப்புறம் ரெண்டாவது காஜல் ஏதாச்சும் போட்டுக்கிட்டே இருப்பேன். முகரக்கத்தைக்கு இப்போ என் நேரம் என்னன்னு தெரியல, எதுவுமே போடுறதில்ல, விட்டுட்டேன். மேக்கப் பண்ண வேணாம்னு யாரும் சொல்லலை. நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சுல, அதனால நம்மளை நம்மளே மாத்திக்குவோம். ரெண்டாவது மேக்கப் பண்ற அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து நேரம் கிடைக்காது, அதுதான் உண்மை.
இந்த நல்ல நாள் பெரிய நாள் அதுமா தான் நம்ம பூ வைக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் பூ ரேட்டு அன்னைக்கு தான் உக ரேட்டாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம வந்து பூ வாங்கலை. இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். இன்னைக்கு நான் வந்து ஜாஸ்மின் பூ தான் எடுத்திருக்கேன். பிச்சி பூ நான் வந்து எடுக்கலை. இதுதான் எல்லா மேக்கப்புமே முடிஞ்சிடுச்சு. இப்போ என்னோட ஃபைனல் லுக்கை நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதுதான் என்னோட அவுட்ஃபுட்டு. எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எங்கள் அண்ணி செஞ்சு கொடுத்தாங்களா, அதை நான் வந்து போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.